ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி திருவண்ணாமலை கிரிவலம் வருவதால் நல் ஆரோக்கியத்துடன் சதாபிஷேகம் காண சிறப்பு கிரிவலத்தினுடைய மகிமை. ஆங்கிலம் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1/9/2025 திங்கட்கிழமை நள்ளிரவு. இன்றைக்கும் பல பல கோடி லோகத்திலிருந்து பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள் தினம் தினம் எந்த நேரத்திலும் கிரிவலம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி உயர்ந்த உன்னத சொல்லுக்கு அடங்காத அப்படிப்பட்ட அற்புதமான புனித பூமியே திரு அண்ணாமலை. பொதுவாக மனித முயற்சியாக திரு அண்ணாமலையை என்றும் கிரிவலம் வருவது நல்ல பலன்களை தரும். மேலும் ஒரு குரு காட்டும் வழிமுறையிலே சில குறிப்பிட்ட நாட்களிலே செய்கின்ற ஆற்றுகின்ற கிரிவலம் ஆயுள் விருத்தியை அதிகரித்து தருவதாக கூட அது அமைந்துவிடும். இங்கே நாம் பார்ப்போம் ஒரு அற்புதமான நாள். திங்கட்கிழமையுடன் தசமி திதி கூடும் நாட்களிலே திரு அண்ணாமலையில் அமுத சக்திகள் அபரிமிதமாக வர்ஷிக்கின்ற நாள் என்பது சித்தர்களுடைய வாக்கு. இதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே கொடுத்துள்ளோம். வருகின்ற மேற்சொன்ன நாளிலே பீம சக்திகள், பீம ரத சாந்தி என்று சொல்கின்றோமே, பீம சக்திகள் நிறைந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்திற்கு ஒரு சக்தி இருக்கின்றது, அதுதான் பீம சக்தி. இப்படி மூல நட்சத்திரமும் இதனுடன் சேர்ந்து வருகையிலே நாம் திருவண்ணாமலையை கிரிவலம் நீண்ட ஆரோக்கியமான வாழ்வை நமக்கு தந்து பீம ரத சாந்தி எனப்படும் சதாபிஷேகம் காணும் பாக்கியத்தையும் நல்வரமாக அருள்வதாக இங்கே வாத்தியார் சொன்னதை சொல்கிறோம். மேலும் சாந்தமான அமைதியான இறுதி வாழ்க்கை அமைய இப்படிப்பட்ட நாட்களிலே திரு அண்ணாமலை கிரிவலம் செய்வது மிக மிக சிறப்பானது. எதிர்காலத்தில் இப்படி அமையுமா என்பது இல்லை. திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி மாதத்தின் முதல் நாள் 1/9/2025 நள்ளிரவு 2:22:44 முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை திங்கட்கிழமை தசமி திதி மூல நட்சத்திரம் இப்படி எல்லாம் ஒன்றாக ஒன்றிணைந்து நமக்கு வருவது என்பது துர்லபமே.
இப்படி குறிப்பிட்ட கிழமை, திதி, நட்சத்திரம் சேர்ந்து அமைகின்ற இப்படிப்பட்ட நாளிலே திருவண்ணாமலையை கிரிவலம் செய்தால் பீம சக்திகளை வர்ஷிப்பதை அவரவர்களே உணரலாம். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது அதை நல்விதமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அழைத்தும் செல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா நல்ல பலன்களை பெற முடியும். எல்லாவற்றிற்கும் நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்று சொல்லி பழகுவோம். பூஜா பலன்களை அவரவர்கள் சர்க்குருமாருக்கு அதை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் இதன் விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கு 9488765604, 9488765604 என்னை தொடர்பு கொள்ளவும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.